பாபண்ணனும் எம்எல்ஏ வந்துட்டு இருக்கிறாங்க. தயவு செஞ்சு விழா ஆரம்பமாகிறது. தடி விட்டு கீழே இருக்கு. ராஜி, உங்க கூட யாரும் இருக்கக்கூடாது. ராஜி, யாரா இருந்தாலும் பரவாயில்ல, கீழே இருக்க. ஒரே சிங்கிள் ஆள் இல்ல, யாரும் ஏத்தாத. அங்கே ஒரே ஆள் தான் இருக்கணும், யாரையும் ஏத்தக்கூடாது. அஜித் கீழே இருக்க, யாரும் உட்கார கூடாது. ராஜி யாரையும் உட்கார வைக்காத பக்கத்துல. ஒரே ஒரு சிங்கிள் மேனு. பச்சை கொடியும் சரி, ரெட் கொடியும் சரி, கிரீனு ரெட் கொடியாண்ட யாரும் உட்கார கூடாது. பங்காளி, இந்த லைனை போட்டு தயவு செஞ்சு, பேட்டரி லைன் போட்டு தயவு செஞ்சு வா. எல்லாரும் மாட்டை அழகுபடுத்து நல்லா, மாட்டை அழகுபடுத்து நல்லா. ஃபர்ஸ்ட் கால
ஏ தம்பி, இந்த லெப்ட் சைடு பேரிகேடு மேல எவன் நிக்காத. அங்க வந்து கொடி டேய் டேய் குட்டி, என்ன உன் பேரு? தமிழ். என்ன உன் பேரு? தமிழ். கத்து கொடுக்காத, வா இறங்கு ராஜா தங்கம். ஐயோ, இது பாரு, நீங்க ஏதோ பூசி ஏதோ நின்னுக்கு பாரு ஈசல். ஏய் இறங்கு அடி அருவு. இது பாரு, காளைகளை கண்டுகளுக்கு வந்த வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செய்து சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுங்க. ஆமா இருப்பா, ஒன்னும் ஆன் பண்ணலப்பா, கரண்ட் வரல, ஒரு நிமிஷம். ராஜகுமார் பச்சை கொடி தூக்குற இடத்துல ஒருத்தர் கூட அந்த மேடம் மேல உட்கார வைக்க கூடாது. அவன் எவ்வளவு பெரிய ஆளுனா இருக்கட்டும், அதை பத்தி எங்களுக்கு அவசியம் இல்லை. சிங்கிள் ஆள் ஒரே ஆள் தான், மைண்டை வந்து மாத்த கூடாது அங்க பேசிக்கிட்டு. அந்த மேடை மேல யாரும் ஏறாத. மைக்கில் வந்து இறங்குடான்னு சொன்னா உனக்கு தான் அசிங்கம், நீயே போய் முதல்ல உட்காந்துக்காதாங்க. ஆமா, ராஜகுமாரை தவிர வேற யாரும் அந்த மேடையில் இருக்க கூடாது. அதே மாதிரி சித்தேரியை சேர்ந்த கவுன்சிலர் மாடு 1ஆம் நம்பர் கால ஃபர்ஸ்ட் விட போறோம். இந்த பாபா நான் வரதுல மட்டும் கிட்ட வந்துட்டாரு. அந்த மாட்டுக்கு ஆறுதல் பரிசு வழங்கப்படும். அதே மாதிரி அடுத்து 1ஆம் நம்பர் காலை விட்டு உடனே 2 3 4 5 6 50 காலை நிக்க வச்சுக்கோ. அடுத்து 1ஆம் நம்பர் விட்ட உடனே, 1ஆம் நம்பர் விட்ட உடனே அடுத்து மாடு ஸ்டார்ட் ஆயிடும். எவனோ உள்ளூர் காலையோ நான் இந்த விட்டுறேன்னா புடிச்சிருந்தா ஆட்டிறேன்னா எவனும் சொல்லக்கூடாது. அதுக்கப்புறம் இவன் இப்படி பேசினா அப்படி பேசினான்னு சொன்ன உனக்குதான் அசிங்கம். இதை பாத்துக்கோ, அசிங்கப்பட்டு போவாத. இந்த மாடாடும் லாஸ்ட் மாடு, உள்ளூர் மாடு யாரும் தயவு செய்து விடாத நண்பர்களை சொல்லிட்டேன். 1ஆம் நம்பர் கால ஸ்டார்ட் ஆக போகுது.
டோக்கன் நம்பர் 1 மாட்டை அழகுபடுத்து வேலூர் மாநகரம் மாமன்ற உறுப்பினர் சித்தேரி காலப்பா. வேலூர் மாநகர மாமன்ற உறுப்பினர் டோக்கன் நம்பர் 1. அந்த காளைக்கு ஆறுதல் பரிசு கீழ்கொத்தூர் கிராமத்தின் சார்பாகவும் விழா கமிட்டியின் சார்பாகவும் வழங்கப்படும் என்பதை மகிழ்ச்சியோடும் பெருமையோடும் தெரிவித்துக் கொள்கிறோம். மாடு பிரைஸ் அடிச்சுன்னா பிரைஸ் கொடுப்போம், மாடு பிரைஸ் அடிக்கலாம் ஆறுதல் பரிசு சின்னதா கொடுப்போம் அந்த காளைக்கு. Token number 1.
பங்காரு அந்த லைன் பேட்டரி லைன் போட்டு விடுப்பா. வேலை செய்யல, மீட்டர் வேலை செய்யல, கொஞ்சம் வா தம்பி. மீட்டருக்கார யாரு? அது என்னன்னு பாரு, லைன் கொஞ்சம் எங்க சொருவு நேரத்தில் புடிட்டு பாரு. Thiru Sakthi Murugan sound service K M Gangadharan மகன் பங்காரு அவர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக விழா மேடைக்கு வருகை தருமாறு அன்போடு கேட்டுக் கொள்கிறோம். இந்த விழாவை சீரும் சிறப்பாக நடத்தி கொடுக்க உறுதுணையாக இருக்கும் பங்காரு அவர்கள். தம்பி பங்காரு உடனடியாக வாப்பா, அந்த லைன் போடணும், மீட்டர் லைன் இல்ல. சக்தி முருகன் சவுண்ட் சர்வீஸ் கணக்கெடுக்கிற மீட்டர் ஓடல, தயவு செஞ்சு அந்த பேட்டரி லைன் போடுவா, கொஞ்சம் ஜென்ரேட்டர் ஆன் பண்ணுவா. டைம் 8 மணி ஆயிடுச்சு, வா தம்பி. யாரும் பேரிகார்டு மேல உட்காராத, தயவு செஞ்சு கீழே இருங்க. காளையை காண வந்திருக்கும் காளையின் காதலர்கள் வீதியில் நின்று அழகு பார்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஆம்பளைங்கள்லாம் பேரிகார்டுல இருந்து கீழே இருக்கு, பொட்டைச்செல்லாம் மேலே ஏறி உட்காரு, மேல மாடி மேல. ஆம்பளை எல்லாம் வீதியில் உட்காரு, இறங்கு இறங்கு கீழே. காது கேக்குதா தம்பி? சொல்றது காது கேக்குதா தம்பி? பச்சிட்டாவலே டேய் இறங்குடா கீழே, இறங்கு கீழே இறங்க. போலீஸ் வச்சுன்னா லட்டியில அடிக்க சொல்லிட்டு பாரு நானு. 1லிருந்து 50 காளைகள் ரெடியா இருங்க. முதல் காளை டோக்கன் நம்பர் 1 சித்தேரி, வேலூர் மாமன்ற உறுப்பினர் சித்தேரி காளை. இந்த விழாவை சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுக்க கீழ்கொத்தூர் இளைஞர்களை வருக வருக என வரவேற்று சிறப்பாக நடத்தி கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆன்சர் நான் மூச்சு ராத்திரிலாம் குடு ஆன்சர் கொடு ஃபர்ஸ்ட். நான் சத்தியமா ஆன்சர் முழிச்சிருக்கேன். காத்துல இருந்து ஆன்சர் போடாங்கிறேன். ராத்திரி ஆன்சர் எடுத்து ஏன் எடுத்துட்டியா? என்கிட்ட ஆன்சர் இல்லையே, துட்டு இல்லை என்கிட்ட சுத்தமா. அது யாருக்கு சமையல் சிறுமணி தான் காய்ச்சி நடுப்பண்ணு.
ஏமா ரோட்ல மாடுப்பா தம்பி, மாட்டை விடாதீப்பா, மாடு உரத்துக்கு ரெடி ஆகுது, தெருக்குள்ள மாடு விடாத.
இங்கே தான் இருப்போம் வா.
விழா கமிட்டி வாங்க, பாபா நோட்டார் கொஞ்சம் தயவு செஞ்சு கூப்பிட்டு வந்துருங்க வாங்க. விழா கமிட்டி தம்பி மாடு தெருவில் மாடு தெருவில் மாடு உஷார் மாடு உஷாரு. தம்பி பங்காரு கொஞ்சம் வாப்பா, மீட்டர் கணக்கு போடணும். பாபா நோட்டாரு தயவு செஞ்சு வா. அந்த லைனை மாத்தி விடு கொஞ்சம், மீட்டர் லைனை மாத்தி விடு, மீட்டர் லைனை மாத்தி விடு. தம்பி பங்காரு மீட்டர் ரெடி ஆகுது. டோக்கன் நம்பர் 1 முதல் காலை வேலூர் மாநகரம் சித்தேரி கவுன்சிலர் அருமை சகோதரர் கால டோக்கன் நம்பர் 1. வருகை தந்திருக்கும் அருமை சகோதரர் மாவட்ட செயலாளர் அண்ணன் ஏ.பி. நந்தகுமார் அவர்களே மற்றும் இந்த மண்ணின் மைந்தரும் வேலூர் மாவட்டத்தினுடைய
8:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும்ண்ணா.
பெருந்தலைவரும் மாவட்ட ஊராட்சி குழு மற்றும் திட்டக்குழு பெருந்தலைவர் அணைக்கட்டு மேற்கொண்ட செயலாளர் அருமை சகோதரர் கீழ்கொத்தூர் கிராமத்தின் வளர்ச்சி நாயகன் பெருந்தலைவர் மு. பாபு அண்ணன் அவர்களை போடுங்க. தம்பி மாட்டு மேல கை போட சொல்றாரு. மாடு விடுறாங்க. ரெண்டு பக்கம் கை போட சொல்றாரு காளையின் உரிமையாளர். ரெண்டு பக்கம் ஏய் போறாங்க. ஃபர்ஸ்ட் நம்பர் மாடு ஆன் பண்ணி விடு போ. ஆன் பண்ணு. டோக்கன் நம்பர் 1 வேலூர் மாநகரம் சித்தேரியுடைய கவுன்சிலர் அவர் மாடு. மாடு ரெடியாரு. மாடுபா மாடு மாடு ரெண்டு பக்கம் கை போடுப்பா. மாட்டை மாடு தெருவில் உஷார், வீதியில உஷார், மாடு உஷார்ப்பா.
நான் 12 புள்ளி போவோம். 12 புள்ளி போவோம். யாரு இந்த மாட்டுக்கு வைகாசி மாதம் மாடு பிடிக்கிறேன் நான். பூரா கண்டிப்பாக பிடிக்கிறேன்டா. 2000 பல்லு போய் கிருஷ்ணரம் பாரு மாடு அப்படியே செங்க மாதிரி வளர்ந்து பாரு. கட்டிட்டு பாரு. நம்மளதெல்லாம் பாயத்தெல்லாம் கிடையாது. மொழி மொழி மாதிரி போனோம். எவனுமே தேவையில்லை. நான் ஒண்டியே விடுவேன், என்னால் முடியும். ஓடனா போனா வேணானா வரணும். அப்படி ஒரு கணக்கு இருக்குது. நம்மளுக்கு அந்த கதையே தெரியாது. இது ஒன்று தெரியும்.